தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுகா படாலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டுங்க. படாலம் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன்லேருந்து நமக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்ரு நம்ம உட்புறமாக தான் நம்ம சைட்டு வருது. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நம்ம மாமண்டூர் பாலாறு வருது பாருங்கள். அது வந்து நம்ம சைட்டுக்கு அருகாமையில் அந்த பாலாறு இருக்குது. இந்த நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாலாறு குடிநீர் வசதி வந்து செய்து கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. படாலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா படாலம் ஊராட்சியில் இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் அருகாமையில் தான் சைட் இருக்குது. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரிங்க. அருமையான சைட்டு, 1 ஏக்கர் 30 சென்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வழித்தடம் வந்து நமக்கு சென்டராக வந்து 25 அடி வந்து வழித்தடம் வந்து வச்சுருக்காங்க. இந்த 25 அடி வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 பார்ட்டியாக 25 சென்ட்டு 25 சென்ட்டு பிரித்து கொடுத்துருவாங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம படாலங்கூட் ரோடு நேஷனல் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும். செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12-13 கிலோமீட்டர் தாங்க வரும். அருமையான சைட்டு. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 60 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்டின் விலை வந்து 1,50,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டு. இந்த 30 சென்ட்டு வந்து வழித்தடமாக வச்சுருக்காங்க. சென்டராக வந்து இந்த 4 பேருக்கு வந்து வழித்தடமாக ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதனால் வந்து நமக்கு 25 சென்ட்டுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 60 அடி 60 அடி வருது. அருமையான சைட்டு. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 200 அடி வருதுங்க. நம்ம சைட்டு உள்ளே போகும்போது அந்த 23 அடிக்கு ஃப்ரண்டேஜ்.